கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் 89:19. அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தின் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினீர். உயர்த்துகிற தேவன் ஜனங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவனை எதற்காக அவர் தெரிந்து கொண்டார்? எதற்காக அந்த மனிதன் மீது சக்தியை வைத்தார், பலனை கொடுத்தார் என்று பார்த்தோமானால், இந்த ஜனங்களுக்கு ஒரு ராஜா தேவைப்படுகிறது. அப்ப அந்த ராஜா இப்பொழுது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜா, அவன் விழுந்து போகிறான், கர்த்தரால் தள்ளப்படுகிறான். கர்த்தர் அவனை அந்த ராஜ்ய பாரத்திலிருந்து நீக்கலாக்கி ஒருவனை கொண்டு வருவதற்கு ஜனத்தின் மத்தியிலே தேடி கொண்டிருக்கிறார். அப்படி தேடும் பொழுதுதான் அந்த சாமுவேல் ஆகிய பக்தனுக்கு தரிசனமாகி அங்கே ஜனங்கள் மத்தியிலே ஒருவனை தெரிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் தேர்ந்து வைத்திருக்கிற மகனை அபிஷேகம் பண்ணும்படியாய், ராஜாவாய் அபிஷேகம் பண்ணும்படியாய், ஜனங்களுக்காக, ஜனங்களை நடத்துவதற்காக, ஜனங்களுக்கு சகாயம் உண்டு பண்ணும்படியான சக்தியை அந்த மகனுக்கு கொடுத்தார் என்றால் எதற்காக என்று பார்த்தோமானால், ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்காக. அவர் ஏற்கனவே ராஜாவாய் மாற்றின சவுல் நிமித்தமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் வேதனையும் கூக்குரலும் இடுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். அப்போ அவர்கள் விடுதலையாக்கப்பட சவுலோ சிறியவனாயிருந்தான். அப்பொழுது தேவன் அறிந்து அவனை ராஜாவாய் மாற்றினார். இப்பொழுது ராஜாவுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாமல் போனதுனால ராஜாவை தள்ளி ராஜாவை ஏற்படுத்துகிற கர்த்தர் இப்பொழுது தாவீதை தெரிந்து கொள்ளுகிறதை நாம் இந்த வேதத்திலே பார்க்க முடிகிறது. அப்போ ஒருவனை உயர்த்துகிறார், அவன் அதுக்கு பாத்திரவான் அல்ல என்று கர்த்தர் அறிந்தாரானால் உடனே அவனை அகற்றி விடுவார்.
ஒன்றுதான், கீழ்ப்படிய வேண்டும். இல்லாவிட்டால் அவன் யாரா இருந்தாலும் அவனை அந்த சிங்காசனத்திலிருந்து அகற்றி போட்டு விடுவார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு யாரை வேணும்னாலும் அந்த சிங்காசனத்திலே கொண்டு வைக்க முடியும். ஆனால் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற கர்த்தர் அல்ல, அவர் சித்தம் கொண்டால் சகலமும் மாறி போய்விடும். அவர் யாருக்கு வேணாம் தரிசனத்தை கொடுத்து அவர் செய்ய நினைத்ததை நிறைவேற்றி விடுவார். அதனால நம்ம நினைக்கலாம், நம்ம என்ன காரியம் இன்னைக்கு ஒரு உயர்வு வர்றது வரைக்கும் நம்ம கர்த்தரோடு இணைந்திருப்போம். அந்த உயர்வுகள் வந்த பிறகு கர்த்தரை மறந்து போய்விடுவோம். ஒரு வேலைக்காக நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். அப்பொழுதெல்லாம் கண்ணீர் வடித்து உபவாசித்து ஜெபிப்போம். ஆனால் அந்த ஒரு வேலை கிடைத்த பிறகு, அந்த நாற்காலியிலே நீ அமர்ந்த பிறகு, அந்த உயர்வுகை பெற்ற பின்பு கர்த்தரை மறந்து போகிற ஜனங்கள் ஏராளம். பாருங்க, அது வரைக்கும் உபவாசித்து ஜெபிப்பதற்கும், தொலைபேசியிலே ஜெபக்கூடுகள் இருந்தால் அதிலே தொடர்பு கொள்வதற்கும், ஆலயங்களிலே செல்வதும், இப்படி எல்லா நேரமும் கிடைக்கும். ஆனால் வேலை வந்த பிறகு, வேலையிலே ஒரு ஆசீர்வாதம் வந்த பிறகு, உயர்வை கண்ட பிறகு நாம் கர்த்தரை மறந்து விடுவோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுவோம். அதனாலதான் நம்முடைய சூழ்நிலைகள் இன்னும் போராட்டத்திலே காணப்படுகிறது. பாருங்க, நல்ல பொசிஷன்ல இருப்போம், அப்போ கர்த்தரை மறந்துடுவோம். ஆனால் நம் அந்த சூழ்நிலையை விட்டு தள்ளப்படும் பொழுதுதான் மீண்டும் கர்த்தரை எண்ணி பார்ப்போம். நிறைய பேர் அப்படிதான் இருக்கும். அப்படி வாழ்வது அது வாழ்க்கை அல்ல. நித்தமும் கர்த்தரை எண்ணி பார்க்க வேண்டும். நீ மகா வறட்சியான நாட்கள்ல இருக்கும் பொழுது அவர் எப்படி உன்னை உயர்த்தினார் என்பதை அனுதினமும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை, நமக்கு ஒரு உயர்வு வந்துவிட்டது என்று அதற்கு பிறகு நாம் தேவனுக்கு விரோதமாகவோ, தேவன் யார் என்றோ தேவனை மறந்து சென்றோமானால் அவர் நம்மை அல்ல, நம் பிள்ளைகளை மறந்து விடுவார். நீ என்ன மறந்தா நான் உன் பிள்ளையை மறந்துடுவேன்னு சொன்ன தேவன் இல்லையா? அவரோடு ஒன்றி இருக்கும் பொழுதுதான் நம் வீட்டு தாழ்பாள்களை பலப்படுத்தி நம் பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்களித்திருக்கிறார். சங்கீதம் 147:13 நாம் வாசித்தோமானால், உன் வீட்டு தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கும் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் சொன்ன தேவன். ஆனா அதே தேவன் நீ மறந்தே ஆனால், யாக்கோப்பின் தேவனை தன் துணையாய் கொள்ளாமல் அவர் கொடுத்த ஆசீர்வாதம் வந்த பிறகு அவரையே மறந்து செல்கிறோமானால், அல்ல அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனோமானால், நாம் இருக்கிற சூழ்நிலையை விட்டு தள்ளி தள்ளி போடப்பட்டு விடுவோம். இருக்கிற இடமே அறியாமல் போய்விடும்.
நாம் மனிதர்கள் எப்படி என்று கர்த்தர் அறிவார். நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். நாம் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறோம். காலையிலே பூத்து மாலையிலே உலர்ந்து போகிற புல்லுக்கு ஒப்பாய் தான் நாம் இருக்கிறோம். அதனால ஒன்றும் நாம் செய்ய முடியாது அவர் அறியாமல், அவர் நமக்கு செய்யாமல், அவருடைய மேன்மையை நாம் பெற்றுக்கொள்ளாமல். ஆனால் பெற்றுக்கொண்ட நாம் அதில் நிலைத்திருக்க வேண்டுமானால் அனுதினமும் அவரோடு இணைந்திருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும். அவர் சொல்லை கேட்டு செயல்படுகிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் இருக்கிற இடத்தை விட்டு நாம் தள்ளப்பட்டு போய்விடுவோம். இருந்த இடமும் அதை அறியாது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நம்ம வாழ்க்கையில நன்மையை தந்த தேவனை அனுதினமும் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோமானால் அதுக்கு ஒரே காரணம் அவருடைய கிருபை. அவர் நம்மை நினைக்காவிட்டால் நாம் இந்த நிலைமையில நாம் நின்று நிற்க கூட முடியாது. உலகம் அப்படிதான் இருக்கு. நம்மை நெருக்கி போடவும் ஒடுக்கவும் நாம் இல்லாமல் போவதற்காகவும் மனிதர்கள் வகை தேடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மனிதர்களா என்று பார்த்தோம்னா மனிதர்கள் அல்ல, மனிதருக்குள்ளாக இருக்கிற கிரியைகள் இதெல்லாமே பிசாசானவன் தந்திரங்கள். சவுல் தாவீதை கொல்வதற்கு வகை தேடுவது காரணம் என்ன? அவனுக்குள்ளாக பொல்லாத ஆவி, அது அவனுக்கு பொறாமையை கொண்டு வந்தது. அதனால எரிச்சல் கொண்டான், அவனை கொல்ல வகை தேடினான். இல்ல, கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லும் பொழுது அதை செய்யாமல் அவன் அதுக்கு கடந்து போனான். இப்படி கீழ்ப்படியாததுனால தன் ராஜபாரமே அவனை விட்டு விலகி போய்விட்டது. அவன் பெற்ற அபிஷேகம் இல்லை, அவனை விட்டு விலகினது. அப்போ இதெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம தேவன் தெரிந்து கொண்டதற்கு ஒரே காரணம் அவருடைய காரியமாய் நிற்பதும் செயல்படுவதும். அவர் நம் மீது நேசமா இருக்கிறார். நீ கேட்பதற்கு முன்பாகவே பிதாவானவர் அறிந்திருக்கிறார். அவர் நல்ல ஈவை தருகிறவர். ஒருவேளை நம்ம ஜெபம் பண்ணுவோம், சில காரியங்கள் நமக்கு நடக்க தாமதிக்கலாம். நம்ம நினைப்போம், இன்னும் நமக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்யல, நமக்கு நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கல, நமக்கு எந்த ஜெபத்துக்கும் பதில் தரல அப்படின்னு நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நிச்சயமா அவர் அறிவார். நீ கேட்கறது அது உனக்கு நன்மையை கொண்டு வருவதா இருந்தால் நிச்சயமா அவர் செய்வார். நல்ல ஈவை கேட்க வேண்டும், நல்ல செயல்பாட்டிலே நிற்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் இருக்கிற இடத்துல வேறொருவரை கொண்டு வைத்து விடுவார். அநேக வேலை செய்கிற இடங்களில் பாருங்க, இன்னைக்கு அந்த தொழில், அந்த வியாபாரம், இல்லை அந்த வேலை ஸ்தலம் எது ஒன்று, அங்கே நீ உண்மையா இருந்தா நிச்சயமா அதுக்கு ஒரு பலன் உண்டாகிருக்கும். நினைப்போம், நம்ம உண்மையா இருந்தா இன்னைக்கு நிறைய தொல்லைகளும் வேதனையும் வரும், நம்ம அப்படி வளைஞ்செடுத்து போயிட்டா இந்த சூழ்நிலை மாறி போயிடணும். இல்லை, அது அந்த நேரத்துக்கு ஒரு மாற்றம் உண்டாகும். ஆனால் அது கர்த்தருக்கு பிரியம் இல்லாது இருந்தால் அந்த இடத்தை விட்டு அவனை மாற்றி விடுவார். அன்னைக்கு நீ வேணா வளைஞ்சு எடுத்து ஏதோ ஒரு காரியத்தை செய்து தப்பித்து கொள்ளலாம். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து தப்ப முடியாது.
புரியுதா? எல்லாத்தையும் மறைக்க முடியாது. சவுலை எல்லாரையும் கொன்று போடும்படியாக சொன்னார். அமலேக்கியர்கள் ஒருவர் கூட மிஞ்ச வேண்டாம் என்று சொல்லி தான் அனுப்பினார். ஆனால் அவன் எல்லாவற்றையும் கொன்று போடவில்லை. முதல் தரமானவைகளை, ஆடு மாடுகளை கொண்டு வந்தான் என்று பார்க்கிறோம். அதை கேட்கும் பொழுதுதான் இது கர்த்தருக்காக பலியிடுவதற்காக என்று சொல்றதை பார்க்கிறோம். இல்லை, அதில் கர்த்தர் பிரியமல்ல. கர்த்தர் எதை சொன்னாரோ அதை செய்வதெல்லாம் கர்த்தர் பிரியமா இருப்பார். அதனால நம்ம வாழ்க்கையில கர்த்தர் என்ன காரியம் வைத்திருக்கிறார், உன்னை கொன்று போடுவதற்காக அழைக்கல. சின்ன சின்ன காரியங்களை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ இருக்கிற இடத்துல இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய். அந்த காலம் முடிந்து போய்விட்டது. பலிக்கு பலி செய்கிற காலங்கள்லாம் முடிந்து போய்விட்டது. இப்போ அப்படி இல்லை, நமக்காகவே பலியானார் இயேசு கிறிஸ்து. நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு கழுவுவதற்காக அவர் ஒன்றுதான் சொல்லி நம்மை வழி நடத்தினார். நன்மை செய்வர்களாய் சுற்றித் திரியுங்கள். ஒருவேளை வாய்ப்பு கூட வரும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும்படி, அதை விட்டு விலகி போய் விடுங்கள். துருசிந்தை உடையவர்களாய் வாழாதபடி, பிறருக்கு விரோதமான செயல்பாட்டிலே ஈடுபடாதபடி, அவதூறு பேசாதபடி நாம் எச்சரிக்கையாய் வாழ வேண்டும். இதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தார். அன்பை வெளிப்படுத்துங்கள் என்று கற்றுக் கொடுத்தார். இல்லை, வீம்பும் பொறாமையும் வைராக்கியமும் பொய்யும் புரட்டும் இப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. நிதானம் வேண்டும், பொறுமை வேண்டும். அப்பொழுதுதான் சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துகிறார் என்றால், உன்னை உயர்த்துகிறார் என்றால், உயர்த்தின தேவனை ஒருபோதும் மறவாதபடி. தாவீது அதனால தான் சொல்றார், நீர் என் வலது பக்கத்தில் நிற்கிறீர், அதனால நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ அவர் நம் வலது பக்கத்தில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் கர்த்தரை நான் முன்பாக வைத்திருக்கேன் என்று தாவீது சொல்கிறதை பார்க்கணும். எதற்காக முன்பாக வைக்கிறார்? எதை செய்தாலும். நீங்க பாருங்க, நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு எப்போ நேரம் இல்லாம போகுதுன்னா, வேலைக்காய் ஓடும் பொழுது, வேலை கிடைத்து சம்பாதிக்கும் பொழுது, இப்படி அநேக உலக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதற்காக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரை தேடுகிற நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. கர்த்தர் அதையும் பார்ப்பார். நீ என்ன செய்கிறாயோ ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நித்தமும் கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். அப்பந்தான் காலமும் சூழ்நிலையும் எப்படி வேணாலும் மாறலாம். அது எப்படி மாறினாலும் உன்னை விட்டு விலகாத தேவன் அவர், ஒருபோதும் மாறாத தேவன்.
இன்று என்றுமே மாறாதவர், நித்திய கிருபையினால் இறங்குகிறவர். நீ உன் நிலையிலிருந்து இன்னும் உயர்த்தப்பட வேண்டுமானால் நீ உண்மை உள்ளவனாய் நீதிக்கேடு ஒன்றும் செய்யாதபடி கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் நமக்கு போதித்த வழியிலே நாம் நடந்தோமானால் நாம் இருக்கிற இடத்துல மேன்மைப்படுவோம். அதனால் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். தாவீதை ஏன் அபிஷேகம் பண்ணினார் என்றால், ஜனங்களுக்கு சகாயம் உண்டு பண்ணும்படியாக. அந்த சகாயம் உண்டு பண்ணுகிற சக்தியை அவர்களுக்கு தாவீதுக்கு கொடுத்து வைத்தார். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற ஒரே காரியம் என்னவென்றால், நீ எந்த இடத்துல உயர்ந்திருந்தாலும், ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தாலும், இல்லையா, ஐஸ்வர்யத்தினால் கனத்தினால் உயர்ந்த ஸ்தானத்துல நீ இருந்தாலும், உன்னை உயர்த்தின கர்த்தரை ஒருபோதும் மறவாதபடி அவர் நம்மை உயர்த்தின காரணத்தை அறிந்து செயல்பட வேண்டும். ஒருவேளை இந்த நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு சகாயம் உண்டு பண்ணும்படியாக கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார். இவ்வளவு ஜனங்க இருக்கிறாங்க, ஏன் நம்மளை கர்த்தர் மேன்மைப்படுத்தியிருக்கார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ லட்சம் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறார், ஒரு தொழிலை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் வளர்ந்து நன்றாய் படித்து கொண்டு இருக்கிறார்கள், வேலையில் இருக்கிறார்கள். இப்படி எந்த காலகட்டத்திலே நாம் இருந்தாலும் சரி, எந்த வயது நிலையிலே நாம் இருந்தாலும் சரி, யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் கர்த்தர் நம்மை எப்படி நடத்துகிறார், எதற்காக நடத்துகிறார். எத்தனையோ பேர் வட மாநிலங்களாம் போய் பார்த்தோமானால், மிஷினரி இடங்கள் எல்லாம் போய் பாருங்க, சொந்த வீடு இல்லாதவர்கள், ஆலய சபை கட்ட முடியாமல் பகலிலும் இரவிலும் வெயிலிலும் மழையிலும் ஒதுங்க இடமில்லாமல் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை ஆகாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிற ஜனங்கள் எத்தனையோ இருக்கிறார்கள். அந்த சிறுமியானவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நாம் சகாயம் செய்வதற்கான சக்தியை கர்த்தர் தருவார். நாம் முயற்சி செய்தோமானால் அதனுடைய முழு பலனையும் கர்த்தர் தருவார். மனுஷ ஆதாயம் வேண்டாம். மனுஷன் எம்மாத்திரம் இன்று சொல்வான், நாளை மறந்து போவான். கர்த்தர் ஒருபோதும் மறக்கிற தேவன் அல்ல, நம்மை விட்டு விலகிற தேவனும் அல்ல. ஆனால் நாம் அவருடைய சித்தத்தின்படி செயல்பட வேண்டும். அப்படி நாம் செய்தோமானால் இருக்கிற இடத்திலிருந்து இன்னும் மேன்மையை கொடுப்பார்.
உயர்வுகளை நீ காண முடியும். இல்லாவிட்டால் உன்னிடத்தில் இருப்பதையும் எடுத்துக்கொள்கிற தேவன் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அதனால் ஜனங்களுக்கு சகாயம் செய்வதற்கு நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அவருடைய தேவைகளுக்கு நமக்கு போதுமானவைகளை போதும் என்று நினைக்கிறவைகளிலே அவர்களுக்கு உதவி செய்ய தக்க பலன் இருந்தால் நிச்சயமாய் செய்ய வேண்டும். அதை கர்த்தர் பார்க்கிறார். இரண்டாவது, நாம் இருக்கிற இடத்துல நன்மை செய்ய வேண்டும். அதை தான் அவர் விரும்புகிறார். தீமை செய்யாதபடி விலகி ஓடிவிட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இப்படிலாம் நாம் இருந்தோம்னா அதை நீ எதை கேட்கிறாயோ அதனுடைய மிகுதியான ஒரு ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காகவே உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எத்தனையோ லட்சம் மக்கள் இன்னும் கர்த்தரை அறியாதவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசத்துல நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டீர்களானால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, பெற்றுக்கொண்டதை பிறருக்கு உதவி செய்யும்படியான சகாயம் செய்யும்படியாக சக்தியும் பலனும் அவர் தருவதற்கு நாம் முயல வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான். அது செய்யும் பொழுது நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காகவே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்னோடு இணைந்து ஜெபிங்கள். நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் அப்பா நீர் எங்களை தெரிந்து கொண்டீர், அதற்காக ஸ்தோத்திரமா. தாவீதை எப்படியாக தெரிந்து கொண்டு அப்பா ஜனங்களுக்கு சகாயம் உண்டு பண்ணும்படியாய் சக்தியை கொடுத்தது போல எங்களுக்கும் அந்த சக்தியை தந்து கிருபையினால் தாங்கி கொள்ளும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் சவுலை போல எங்களுடைய அப்பா தகுதியை இழந்து போகாதபடி, உயர்விழந்து விழுந்து போகாதபடி அப்பா எங்களை பாதுகாக்கும்படியாய், நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்கும்படியாய் அப்பா தாவீதை தெரிந்து கொண்டது போல எங்களையும் தெரிந்து கொண்டீர் என்பதை புரிந்து கொள்ள அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். இந்த வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பொறுப்படுத்த வழி நடத்தும். அவர் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பேரா. உம்முடைய சமாதானத்தை காண கிருபை செய். புதிய காரியங்களை அவருடைய வாழ்க்கையிலே செய்தருள்வேரா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் உயர்வுகளை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் தொடர்பு கொள்ளலாம். விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.